India Pakistan இடையேயான தாக்குதல் முடிவுக்கு வந்திருக்கும் நிலையில் இது பற்றி 3 வருடங்களுக்கு முன்பே ராகுல் காந்தி எச்சரித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பஞ்சாப், ராஜஸ்தான், காஷ்மீர் ஆகிய மாநிலங்களை குறிவைத்து ட்ரோன்கள், ஏவுகணைகளை செலுத்தி கோர தாக்குதலை முன்னெடுத்தது பாகிஸ்தான். அதிநவீன ஆயுதங்களின் துணை கொண்டு இந்த சமரை சந்தித்த இந்திய ராணுவம் துல்லியமான பதிலடி கொடுத்து பெரும் சேதத்தை தவிர்த்தது. பஞ்சாபின் ஹோஷியார்பூர், பதிண்டா ஆகிய பகுதிகளின் மீது குறிவைத்து சீன தயாரிப்பான PL-15 எனும் அதிவேக ஏவுகணையை பாகிஸ்தான் செலுத்தியது. இவையும் இந்திய ராணுவத்தால் முறியடிக்கப்பட்டது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகளை பாகிஸ்தான் பயன்படுத்தியது உலக அளவில் விவாதமானது. இது பற்றி 3 ஆண்டுகளுக்கு முன்பே மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எச்சரித்திருக்கிறார். ஒன்றிய அரசின் வெளியுறவு கொள்கையினால் ஏற்பட போகும் ஆபத்துகள் பற்றி மக்களவையில் 2022ஆம் ஆண்டு பேசிய ராகுல் காந்தி, இந்திய வெளியுறவு கொள்கையின் முதன்மையான நோக்கமே சீனாவையும் பாகிஸ்தானையும் தனித்தனியாக வைத்திருப்பதுதான். ஆனால் உங்களுடைய தவறான நடவடிக்கைகளால் இப்போது சீனாவும் பாகிஸ்தானும் ஒன்றிணைந்து விட்டன. இது இந்திய மக்களுக்கு எதிரான குற்றம் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. டோக்லாம், லடாக் பகுதிகளில் தங்களுடைய திட்டங்களை செயல்படுத்த சீனா திட்டமிடுகிறது. பாகிஸ்தானிடம் திட்டம் இருக்கிறது. சீனாவிடமிருந்து பாகிஸ்தான் என்னென்ன ஆயுதங்களை வாங்குகிறது என்பதை கவனியுங்கள். அவை ஒரு நாள் இந்தியாவை குறிவைக்கலாம் என பேசியிருந்தார்.
We have made huge, huge strategic mistakes in Jammu and Kashmir. We have made huge strategic mistakes in our foreign policy that the Chinese and the Pakistanis are planning. Look at the weapons that they are buying. Look at their activity. Look at the way they are talking. Look at who they are speaking to. I am clearly stating in the House of Parliament.
எதிர்கேள்விகளை எப்போதும் பொருட்படுத்தாத ஒன்றிய பாஜக அரசு இது குறித்து எந்த விவாதத்துக்கும் முன்வரவில்லை. அதே கூட்டத்தொடரில் பாஜக அரசின் வெறுப்பு அரசியல் பற்றியும் அவை ஏற்படுத்தும் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதையும் மிக தெளிவாக எடுத்துரைத்தார் ராகுல் காந்தி. அந்த உரையை இப்படி தொடங்கினார். என்னுடைய கொள்ளு தாத்தா இந்த தேசத்தை கட்டமைக்கும் பணிக்காக 15 ஆண்டுகள் சிறையில் வாடியவர். என்னுடைய பாட்டி 32 குண்டுகளை உடலில் தாங்கியவர். என்னுடைய அப்பாவின் உடல் இதே நாட்டில்தான் பல துண்டுகளாக சிதறடிக்கப்பட்டது. ஆகவே எனக்கு இந்தியாவை பற்றிய புரிதல் இருக்கிறது. இந்தியா எப்படி இயங்குகிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் வேலை மிக ஆபத்தானது. அவற்றுக்கான எதிர்வினைகளை நீங்கள் எதிர்கொள்ளப் போவதில்லை. அப்பாவி மக்கள்தான் அவற்றால் பாதிக்கப்பட போகிறார்கள். ஆகவே இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைக்க ஒருபோதும் முயற்சிக்காதீர்கள் என உணர்ச்சி பூர்வமாக பேசினார் ராகுல் காந்தி. ஆனால் அவர் பேச்சை சற்றும் பொருட்படுத்தாத பாஜக அரசு அதை புறக்கணித்து விட்டது. ராகுல் அப்போது சொன்னதைப் போல அதற்கான எதிர்வினைகளை அப்பாவி மக்கள் தற்போது எதிர்கொண்டு வருகின்றனர்.